Mangani multi tech சேனல்லேருந்து சாந்தி பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு குரோஷா வகுப்பில் ஓவல் போட்டோம், ஸ்கொயர் போட்டோம், ரவுண்ட் போட்டோம். இப்போ நம்ம ஓவல் போட போகிறோம். ஓவலில் ரெண்டு மெத்தட் இருக்குது, அது ரெண்டையுமே இன்னைக்கு பார்க்க போகிறோம். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம எப்படி oval type ஓவல் டிசைன் போட போகிறோங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்பவும் போல் இந்த ரவுண்டுக்கு போட்ட மாதிரி மேஜிக் ரவுண்டு போட்டுக்கணும். கொஞ்சோண்டு இந்த எண்டில் கொஞ்சம் நூல் விட்டுட்டு இந்த ரெண்டு விரலை வச்சு இப்படி சுற்றி, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மறுபடியும் காட்டுறேன். இதை எடுத்து இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த நூலை விட்டுட்டு இந்த லாங் நூல் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம விரலில் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு ரெண்டு செயின் போடணும். நம்ம வந்து இப்போது சிங்கிள் ஊசி மேலே நூல் போட்டு போடுற நாட்டு தான் போட போகிறோம். ரெண்டு செயின் போட்டுட்டு இப்படி ஊசியை சுற்றி நூல் எடுத்து அப்புறம் உள்ளே விட்டு அந்த ரிங்குக்குள்ளே விட்டு எடுக்கணும். பாருங்கள், இப்படி ஊசி மேலே நூல் சுற்றி இந்த ரிங்குக்குள்ளே விட்டு வெளியில் இருக்கிற நூலை எடுத்துக்கிட்டு பார்த்திங்கன்னா 3 லூப் இருக்கும். அதில் மறுபடியும் இதில் நூலை மாட்டி ரெண்டு லூப்பை விட்டுட்டு எடுக்கணும். மறுபடியும் இதில் நூலை மாட்டி இந்த ரெண்டு லூப்பையும் விட்டுறணும். இதே மாதிரி நம்ம 12 போடணும். இப்போ 2 போட்டிருக்கோம், இன்னும் 10 போடணும். இது மூணாவது. பாருங்கள், நான் மறுபடியும் சொல்கிறேன். இதில் நூல் மாட்டி இந்த ரிங்குக்குள்ளே விட்டு எடுத்து இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா 3 லூப் வந்துடும். 3 லூப்புக்கு மறுபடியும் நூலை மாட்டி ரெண்டு லூப்பை விட்டுடுங்க. விட்டுட்டு இதை எடுத்திங்கன்னா மறுபடியும் 2 லூப் இருக்கும். மறுபடியும் நூலை மாட்டி அந்த 2 லூப்பையும் விட்டுறணும். இப்போ ஒரு நூல் தான் இருக்கும். இது மாதிரி நம்ம 12 போடணும். எப்போவுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து 12 வச்சு ஆரம்பித்தோம்னா தான் நம்ம ஓரளவுக்கு பெருசாக போட முடியும். இல்லைன்னா நமக்கு சின்னதாக ஒரு 3 4 5 எல்லாம் வச்சு போட்டால் கூட நம்ம கைப்பிடி மாதிரி போடலாம். சின்னதாக ஒரு ரவுண்டு மாதிரி வரும். அதையும் நம்ம தேவைப்படும் போது போட்டு பார்ப்போம். இது மாதிரி 12 போட்டுட்டு பார்க்கலாம். எண்ணி பார்த்துக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 தான் போட்டிருக்கோம். இன்னும் ஒன்று போட்டுட்டு இந்த ரிங்கை வந்து நம்ம டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணோம்னா எல்லாம் சேர்ந்து வந்துடும். இப்போ 12 போட்டாச்சு. இந்த நூல் இருக்குது இல்லையா, துண்டு நூல், அதை வந்து இப்படி இழுத்தோம்னா இது நல்லா இப்படி நெருங்கிடும். இது நெருங்கினப்புறம் இப்போ வந்து இதை வந்து நம்ம முடிக்கணும். இப்போ பாருங்கள், இங்கே வந்து இது 2 செயின் போட்டு ஆரம்பித்தோம் இல்லையா, இது வந்து நாட்டோட கணக்கு இல்லை. அதுக்கு இந்தாண்டை தான் நம்ம ஃபஸ்ட்டு not போட்டிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட்டு நாட்டு. இதுக்கு மேலே இருக்கிற இந்த இதில் தான் நம்ம இதை எடுத்து ஸ்ப்ளிட் not போடணும். ஸ்ப்ளிட் not end நாட்டுன்னு சொல்லலாம். இதை எடுத்து மறுபடியும் அதையே இதுக்குள்ளே எடுத்து இப்படி முடிச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு இதில் 12 வரும். இல்லைன்னா 13ங்கிற மாதிரி ஆகிடும். இப்போ இதுக்கு செகண்ட் ரவுண்டு நம்ம இதில் வந்து ஓவல் ஷேப் போட போகிறோம். அந்த செகண்ட் ரவுண்ட் போடும்போது இதுக்கு மறுபடியும் 2 செயின் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஊசி மேலே நூல் போட்டு இப்போ நம்ம இந்த இதில் தான் முடித்தோம். இதுதான் நமக்கு ஸ்டார்டிங் லைனு, இதில் தான் முடித்தோம். இப்போ இதில் நம்ம இந்த ஹோல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதை எடுத்து விட்டு வச்சுக்கலாம். நம்ம ஹோல் வந்து கரெக்டாக நமக்கு 12. இது பாருங்கள், இது 1, இது 2, இது 3, இது 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12. இதோட முடியுது. நம்ம இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போ அதில் தான் நம்ம முடிக்கணும். அதனால் இங்கே தான் நம்ம இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 2 செயின் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இல்லையா. இதில் எடுத்து இதுக்கு இதே ஹோலில் இப்படி விட்டு ஒரு நாட் போட்டுக்கணும். ஒரு டபுள் ஸ்விங் க்ரோஷே. அதே மாதிரி பக்கத்தில், இதுக்கு பக்கத்தில் போட்டுக்கணும். மொத்தம் நம்ம 4 போடணும். இப்போ 2 போட்டிருக்கோம், இது 3, இப்போ இது 4. நம்ம ஓவல் ஷேப்பு போடுவோம் இல்லையா, போடணும் இல்லையா. இப்போ நம்ம இதே மாதிரி போட்டுகிட்டே வந்தோம்னா நமக்கு இது ரவுண்டாக போயிடும். அதனால் நம்ம இப்போ ஓவல் ஷேப்பு எப்படி கொண்டு வரணும்னா, இப்போ இங்கே வந்து 4 சிங்கிள் டபுள் போட்டிருக்கோம். 1, 2, 3, 4. இதில் மறுபடியும் நூலை போட்டு பக்கத்து இதில் போட்டு எடுத்துக்கணும். இது வந்து 5வது ஸ்டிச்சு போட்டுட்டு மறுபடியும் நூலை போட்டு அதுலேயே போடணும். அதுலேயே நமக்கு 3 நாட்ஸ் போடணும். 2, மறுபடியும் அதுலேயே விட்டு 3 போட்டுட்டோமா. மறுபடியும் இப்போ 6வது இதில் விடுறோம். அதே மாதிரி அதுலேயும் 3 போடணும். 1, 2, 3.
இப்போ என்ன செய்யணும், மறுபடியும் நம்ம இங்கே போட்ட மாதிரி 4 நாட்டு தனித்தனியாக பக்கத்துலேருந்து ஒரு இது போட்டுட்டு மறுபடியும் ஊசி மேலே நூல் போட்டு அதுக்கு பக்கத்தில் உள்ளது 4, இது ரெண்டாவது, இது 3, இது 4. இப்போது மறுபடியும் இங்கேயும் இங்கே 4 முடிச்சிட்டோம். இங்கே 1, இங்கே 1 போடணும். இங்கே வந்து நம்ம 3 3 நாட்டு இங்கே போட்டோம் இல்லையா, அதே மாதிரி 3 3 நாட் போடணும். இதில் 1 2 3, மறுபடியும் இப்போ இதில் 3, 1 2 3. இப்போ நம்ம செகண்ட் ரவுண்ட் முடிச்சாச்சு. இப்போ இதில் ஸ்ப்ளிப் நாட்டு இந்த 2 செயினை விட்டுறணும். இதில் நம்ம போட்டு முடிக்கணும். ஸ்லிப் not போடுறதுக்கு இதில் போட்டு அதையே இப்படி எடுத்து முடிச்சுக்கணும். இப்போவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு அந்த இது தெரியும். இதே மாதிரி இப்போ போடும்போது நெக்ஸ்ட் லைனு, இப்போ இது வந்து தேர்ட் லைன். இப்போது இதில் தேர்ட் லைன் போடுறோம். 2 செயின் போட்டுக்கணும். போட்டுட்டு ஃபஸ்ட் அடுத்ததுலேருந்து மறுபடியும் நம்ம அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சிங்கிள் சிங்கிளாக முதல்ல நம்ம 4 சிங்கிள் not போட்டோம் இல்லையா, இப்போது 6 வரும். 1 2 3 4 5 6. இப்போ நம்ம 6 போட்டிருக்கோம். இங்கே 3 இருக்குது இல்லையா, இதில் 3 போட்டிருக்கோம், இதில் 3 போட்டிருக்கோம். இந்த 3 நாட்டுக்கு இப்போ இந்த 3 நாட்லேயும் ஒரு நாட்டில் வந்து நம்ம இப்படி போட்டிருக்கோம். இதாவது இது 3 ஒரே இதில் போட்ட நாட்டு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு இதுலேயும் 1 போட்டுட்டோம், செகண்ட்லேயும் 1 போடணும்.
இப்போ இந்த தேர்டு வருது இல்லையா, இந்த தேர்டில் 3 போடணும். அதாவது அந்த 3 போட்டோம் இல்லையா, அதில் இப்போ பாருங்கள், இதுலேயே உள்ளே விட்டு 3 போடணும். அப்படி போடும்போது தான் நம்ம ஒரு 3 3ஆக போட்டு அதில் மறுபடியும் 2 2 சேர்த்துக்கிட்டு வரும்போது தான். இப்போ இது இங்கே போட்டாச்சா, இந்த பக்கம் பாருங்கள், இதில் இருக்குது 3. இந்த 3ல் ஃபஸ்ட்டு இதில் 3 போடணும். இதிலிருந்து 1 1 போட்டுட்டு வரணும். இப்போ இதில் போடும்போது 3 நாட் போட்டுக்கணும். இப்போ இதில் 3 நாட் போட்டாச்சு. இந்த 3 நாட்டில் இதிலிருந்து ஒன்று ஒன்றா போட்டுட்டு இந்த மூணாவது நாட் வரையும் ஒன்று ஒன்று போடணும். இப்போ இதிலிருந்து ஒன்று ஒன்றா போடுறேன். 1. இப்போ ரெண்டாவது நெக்ஸ்ட்டு ஹோலில் போட போகிறேன். இதில் 2, மூணாவது தனியாக. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிளாக வரும். 3, 4, 5, 6. இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு இங்கே வந்தாச்சு. இந்த 3 நாட்டு இங்கே ஒரே ஹோலில் போட்டால் இந்த 3 நாட்டு இதில் ஃபஸ்ட்டு இதில் நம்ம ஒன்று போட்டுடணும், சிங்கிளாக போட்டுடணும். இப்போ இந்த ரெண்டாவது இதில் போடும்போது 3 நாட் போட்டுக்கணும். அதே மாதிரி இப்போ இந்த செகண்டு இதில் இங்கே இது ரெண்டாவது இது வருது இல்லையா, இந்த இடத்துல ஒரு சிங்கிள் not போட்டுட்டு இதில் 3 வருது இல்லை, இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் 3 நாட் போடணும்.
3 நாட் போட்டாச்சா? அப்போ இங்கே இன்னும் 2 இது காலியாக இருக்குது. ஏன்னா நம்ம அதில் 3 ஒரே இதில் தானே போட்டிருக்கோம், 3 இருக்குது இல்லையா, அதனால் 1 தான் இதில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை ஸ்ப்ளிட் not போடணும். இது வந்து செயின் போட்டது, இதை விட்டுட்டு அடுத்ததுலேருந்து தான் நம்ம போடணும். அதுக்கு நூல் சுற்றக்கூடாது. இப்படி எடுத்து அதையே இப்படி எடுத்துடணும். இப்போது தேர்ட் லைன் முடிஞ்சிருச்சு. இதே மாதிரி நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ நான் இன்னும் ஒரு 2 லைன் போட்டுட்டு காட்டுறேன். பாருங்கள், இப்போ நம்ம 5 லைன், இது ஃபஸ்ட்டு போட்ட மேஜிக் ரவுண்டு 1 2 3 4 5 ரவுண்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதை நம்ம இந்த நாட்டை கட் பண்ணிவிட்டு வேறு கலர் நூல் சேர்த்து ஒரு ரவுண்ட் போடுறேன் நான். அந்த ஒரு ரவுண்டு அதில் வேறு கலரில் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய மாற்றி மாற்றி ஒரே கலரில் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ பாருங்கள் ஊதா கலரு, சாரி வாடாமல்லி கத்திரி ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி 3 சங்கிலி போட்டு ரெண்டு ரெண்டு சங்கிலி போட்டு மறுபடியும் இப்படி போட்டு நம்ம இதிலேருந்து போடுறோம். இதில் வந்து நம்ம இந்த நாட்டை எப்படி எண்ணிக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இங்கே வந்து 12 நாட் போட்டுட்டு, அதாவது மேஜிக் ரிங்கில் 12 நாட் போட்டோம். 4 நாட் வந்து சிங்கிள் டபுள் க்ரோஷே போட்டுட்டு, அதாவது ஒரு ஒரு ஒத்தையாக போட்டுட்டு, இங்கே வந்து 2 இதில் 3 3 போட்டிருக்கோம் பாருங்கள். இதுலேயும் 3 1 2 3, இதுலேயும் 1 2 3. அதே மாதிரி இந்தாண்ட 4 போட்டுட்டு இங்கே இதில் 3 இதில் 3 போட்டு இந்த செகண்ட் ரவுண்டை முடிச்சிருக்கோம். மூணாவது ரவுண்டு போடும்போது இந்த நம்ம இங்கே முடித்து இங்கே தான் முடிக்கிறோம் இல்லையா? ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த நாலாவது 1 2 3 4 இதில் தான் ஸ்டார்ட் பண்ணோம், இதில் தான் நம்ம முடிச்சிருக்கோம். மறுபடியும் இங்கேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதனால் இங்கேருந்து பண்ணும்போது இந்த 4 வெளியில் இந்தாண்ட ஒன்று வரும் பாருங்கள். இங்கே தான் நம்ம முடித்து செயின் போட்டிருக்கோம். 1 2 3 4 5, இந்த 3 இதுக்கு வருது பாருங்கள். இந்த ஃபஸ்ட் ரோவுக்கு வர்ற வரையும் நம்ம போடணும். 5 6 7 போட்டாச்சு. இந்த 3 இதில் ஃபஸ்ட்டு ஹோலில் வரும்போது தான் 3 1 2 3, இதில் 2 ஹோலுக்கு ஒத்த ஒத்தையாக போட்டுட்டு மூணாவது ஹோலில் 3 போடணும். அதே மாதிரி இந்த பக்கம் வர்ற அந்த மூணாவது ஹோலுக்கு நடுவில் ஒரு செயின் இது மட்டும் வரும். அந்த இடத்த விட்டுட்டு பக்கத்தில் இந்தாண்டு இருக்கிற 3க்கு ஃபஸ்ட்டில் 3 போடணும். அப்போது இங்கே வந்து 6 போட்டுட்டு இதில் இங்கே 3 3 6 போட்டிருக்கோம். அப்புறம் பாருங்கள், இங்கே 1 2 3 4 5 6, இந்த 3 இதுக்கு இங்கே 1 7. இந்த மூணாவது ஹோலில், அதாவது இந்த 3 செயினில் மூணாவது ஹோல் செயின் நேராக 1 2 3 போட்டிருக்கோம். இப்போது இந்த 3க்கும் இந்த 3க்கும் நடுவில் ஒரு கேப் வருது இல்லையா, நம்ம இந்த இடத்துல தான் முடிக்க போகிறோம், இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த 3க்கும் இந்த 3க்கும் நடுவில் வர்ற கேப்புக்கு ஒரு செயின் போட்டுடணும் ஒத்தையாக. இங்கே பாருங்கள், இது 1 மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த 3 செயின் வருது இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு இதில் 3 1 2 3, அப்புறம் மறுபடியும் சிங்கிளாக போட்டுகிட்டே வரணும் 1 2ன்னு. நம்ம இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணோம், இங்கே தான் முடிக்க போகிறோம். இதை பாருங்கள், இங்கே தான் முடிச்சிருக்கோம். இங்கே வந்து முடிச்சிட்டோம் 1 2 போட்டு. ஏன்னா நம்ம இங்கே வந்து 4 தான் போட்டிருக்கோம், அதனால் இங்கே 2 வரும். மொத்தம் ஒரு தேர்டு லைனில் வந்து 7 7 14, 14 ஒரு 6 20, 22 செயின் வரணும். அதே மாதிரி தான் மூணாவது லைன்லேயும் போடும்போது இங்கே 3 இங்கே 3 வருது இல்லையா, அப்போ அந்த நடுவில் வர்ற கேப் இங்கே பாருங்கள், இந்த ரெண்டாவது லைனில் ரெண்டாவது போட்டு முடிச்சிட்டோம். மூணாவது லைனில் இந்த 3 செயினில் ஃபஸ்ட்டு ஹோலில் 3 போட்டுட்டு இங்கே ஒன்று ஒத்தையாக போட்டோம் இல்லையா, அதுக்கு இந்த பக்கம் 1 இந்த பக்கம் 1 போட்டுட்டு அந்த ரெண்டு இதுக்கும் நடுவில் இந்த பக்கம் 3 அந்த பக்கம் 3 போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒத்த ஒத்தையாக வரணும். அப்படி தான் இப்போ நம்ம சேர்த்திட்டு வருவோம். இப்போ நான் அதை கடைசி லைனில் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம செயின் போட்டு ஒரு இதில் ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே இருக்குது மூணாவது செயின், அதே மாதிரி இங்கே இருக்குது அந்த 3 செயின். நம்ம சென்டராக ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம போட்டுட்டு வந்து காட்டுறோம் பாருங்கள் அந்த இடத்துல. இப்போ நம்ம சிங்கிள் தான் போட்டு வரோம். அந்த 3 இது வரும்போது சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் நல்லா அதை ஒவ்வொரு லைனுக்கும் அதுதான் கவனிச்சிக்கணும். நீங்கள் இந்த இதுக்கு நீங்கள் கடைசியாக போடும்போது நம்ம இந்த ஸ்கொயர் டைப்பு போடும்போது இந்த ரெட் கலர் நூல் சேர்த்து ஃப்ரில் ஃப்ரில்லாக வரணும்னு போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ரில் ஃப்ரில்லாக 3 3 வச்சு போட்டுக்கலாம், 5 5 வச்சு போட்டுக்கலாம். 5 5 வச்சு போட்டிங்கன்னா நல்ல ஃப்ரில்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஒத்த ஒத்தையாக இங்கே போட்டுட்டு வரோம். போக போக நமக்கு எக்ஸ்டர்ன் ஆகிக்கிட்டே லைன் அதிகமாக ஆக எக்ஸ்டர்ன் ஆகிக்கிட்டே வரும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷேப் நல்லா உங்களுக்கு விசிபிளாக தெரியும்.
இப்போ பாருங்கள், இது வரையும் முடிச்சாச்சு. இங்கே 3 இருக்குது, ஒரே ஹோலில் போட்ட 3 இருக்குது. அந்த 3ல் ஃபஸ்ட்டு ஹோலுக்கு வந்து நம்ம ஒரு செயின் போட்டுக்கணும். செயினில் ஒரு நாட் போட்டுக்கணும். அந்த மூணாவதில் இது வந்து அந்த 3 நாட்டில் முதல் நாட் முடிச்சாச்சு. இது ரெண்டாவது நாட்டு. அந்த ரெண்டாவது நாட்டில் தான் நம்ம இப்போ மறுபடியும் 3 போட போகிறோம். 2 3. இப்போ பாருங்கள், அந்த இன்னொரு 3 நாட்டு இங்கே இருக்குது. அதுக்கு நடுவில் நம்ம 5 லைன் போட்டதுனால இங்கே வந்து 2 3 நாட்டு வந்திருக்குது. இங்கே வந்து நம்ம சிங்கிள் not போடணும். இதில் இந்த இடத்துல இது பக்கத்தில் பக்கத்தில் ஒரு 3 இல்லைன்னா 4 வரும். ஒவ்வொரு தடவையும் அது அதிகமாகிக்கிட்டே போகும். ஃபஸ்ட்டில் 1 போடுவோம், அப்புறம் 2 போடுவோம், 3 அப்புறம் அதுக்கு 2 போட்டதுக்கப்புறம் 4 வரும். ஏன்னா இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்றுன்னு மாறி பாருங்கள். இங்கே இருக்குது அந்த 3. இப்போ ஃபஸ்ட்டு ஹோல் இதில் வந்து நம்ம 3 போடணும். அப்போ பாருங்கள், இதுக்கு 1 2 3 வந்திருக்கு, தனித்தனியாக போட்டது. இப்போ இதில் 3 போடணும். 1 2 3. இப்போது இதில் இருந்து இந்த இடத்துல இருந்து இங்கே 3 வருது இல்லையா, இந்த இடத்துல இது வரையும் 1 1 தான் போட்டுகிட்டே வரணும். இது இங்கேருந்து இது வரையும் 1 1 போட்டுட்டு நான் மறுபடியும் 3 போடும்போது காட்டுறேன். இப்போ இந்த 3 கிட்ட வந்துட்டேன். இதில் வந்து 15 நாட்டு வந்து சிங்கிள் சிங்கிளாக இந்த 3 முடித்ததுலேருந்து 15 not single சிங்கிளாக போட்டிருக்கேன். இப்போ இந்த 3 இதில் மறுபடியும் ஃபஸ்ட் நாட்டில் வந்து சிங்கிளாக தான் போடணும். இப்போ ரெண்டாவது இதில் வந்து நம்ம 3 போடணும். போட்டாச்சு. இப்போ இங்கே வந்த மாதிரியே இங்கேயும் சிங்கிள் சிங்கிளாக வரும். 1 2 3 4 5. இப்போ இந்த 3க்கு வந்துருச்சு. இந்த ஃபஸ்ட் நாட்டில் 3. இதிலிருந்து மறுபடியும் இந்த எண்டு வரையும் சிங்கிள் சிங்கிளாக போடணும். இப்போ பாருங்கள், கடைசி நாட் போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்லிப் நாட்டு போட்டு முடிக்கணும். இதில் தான் ஸ்லிப் not. நான் வந்து இதோட முடிக்கிறேன். நீங்கள் வந்து மேலே மேலே வளர்த்திட்டு போகலாம். நீங்கள் எதுக்கு போடுறீங்கங்கிறது. டைனிங் டேபிளில் ஓவல் டைப்பில் நமக்கு வந்து நிறைய தட்டு பிளேட் இருக்கும். அந்த மாதிரி பிளேட் வச்சுக்கிறதுக்கு நம்ம இதை போடலாம். இது வந்து நான் கையில் பிடிச்சி இழுத்துட்டு இருந்ததுனால அப்படி இருக்குது உங்களுக்கு. இப்போ இதுதான் ஓவல் ஷேப்பு, இது ரவுண்ட் ஷேப்பு, இது ஸ்கொயர் ஷேப்பு. இன்னொரு ரவுண்டு இருக்குது, இன்னொரு ஓவலும் இன்னொரு ஸ்கொயரும் இருக்குது. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டு வீடியோவும், இந்த ரெண்டு வீடியோவையும் ரெண்டு ஓவல் டைப்பையும் ரெண்டு oval type மாடலையும் ஒரே டைமில் போடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் டைம் ஆயிடுச்சு. லாங் வீடியோ, ரொம்ப லாங் வீடியோவாக போகுது. அதனால் அப்படி போட முடியாது. நான் அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த ஸ்கொயர் டைப்பையும் இதையும் நான் போடலான்னு இருக்கேன். இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஓவல் ஷேப்பில் வந்து அவ்வளோவா தேவைப்படாது அப்படின்னு நினைக்கிறவங்க சும்மா போட்டு மட்டும் பார்த்துட்டு விட்டுடுங்க. பேகு, ஒரு ஸ்க்ரீனு அந்த மாதிரி ஏதாவது போட போகிறோம் அப்படின்னா இது தேவைப்படும். அதனால நீங்கள் அதை வந்து போட்டு பார்த்துட்டு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படிங்கிறது எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லா டிசைனும் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. அதனால அதை கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து இதை ரெண்டையுமே கவர் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரையும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, பார்ப்போம். அது என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எனக்கு சொல்லித் தர்றதுக்கு முயற்சி பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.